அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஊழியத்திலே பரிசுத்த ஆவியினுடைய வல்லமை நம்மிடத்தில் இருக்குமானால் நாம் எப்படி பிரகாசிக்க முடியும்? எப்படி நம்மாலே முடியாத காரியங்களை பரிசுத்த ஆவியின் வல்லமையின் உதவியோடு செய்து முடிக்க முடியும் என்றதான செய்தியை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். தொடர்ந்து செய்தியோடு இணைந்திருங்கள். முடிவிலே நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன்.
எப்படி ஒவ்வொரு மனிதர்களை பார்க்கும் பொழுது யோசுவாவை குறித்து வாசிக்கிறோம். 34ஆம் அதிகாரம் 9வது வசனத்திலே, மோசே தன் கைகளை வைத்தபடியினால் அவன் ஞானத்தின் ஆவியினால் நிரப்பப்பட்டான் என்று சொல்லி, மோசே இந்த யோசுவாவுடைய தலையின் மேல் கைகளை வைத்த பொழுது அவன் என்ன செய்யப்பட்டான்? ஞானத்தின் ஆவியினால் அவன் நிரப்பப்பட்டான் என்று பார்க்கிறோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவது. I am talking about Exodus chapter 34 verse 9. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அப்ப மோசே ஊழியக்காரன் கைகளை வைக்கும் பொழுது அங்க என்ன நடைபெறுகிறது? அங்கே ஞானத்தின் ஆவியினால் அவன் நிரப்பப்படுகிறான். அவனுடைய வாழ்க்கையில ஞானம் விளங்குகிறது. அது வரைக்கும் மோசேக்கு கீழே இவன் ஒரு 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 வேவு பார்க்கிற ஒரு மனுஷனாக இருந்திருக்கலாம், அல்லது மோசேக்கு உதவி செய்கிற ஒரு மனுஷனாக இருந்திருக்கலாம். இப்பொழுதோ தேவன் அவனை ஞானத்தின் ஆவியினால் நிரப்பினதுனால அவனை ஒரு தளபதியாக மாற்றுகிறார். விசுவாசிக்கிற இல்லையா சொல்லுங்க. உங்க வாழ்க்கையில தேவன் உங்களை தேவ ஆவியினால் நடத்தும் பொழுது, நிரப்பும் பொழுது நீங்கள் அநேக மக்களை நடத்தி செல்கிறதான முன்னணியில் நிற்கிறதான ஒரு மனுஷனாக, ஒரு மனுஷியாக மாற முடியும். விசுவாசிக்கிற சொல்லுங்க ஆமென். தேவனுடைய பிள்ளைகளே, நமக்கு தெரியும் அங்கே யுத்தம் நடக்கிறது. மோசே யுத்தம் பண்ணல, மோசே சும்மா உட்கார்ந்து பார்த்து கொண்டு இருக்கிறார். அந்த இடத்துல யார் யுத்தம் பண்றாங்க? ஆமென். ரஃபீதீம்ல அமலேக்கியர்களுக்கு எதிராக அங்கே யோசுவா யுத்தம் பண்ணி கொண்டிருக்கும் பொழுது அங்கே மோசேயுடைய அந்த என்ன சொல்றது, அந்த அதிகாரத்தினால, அந்த அதிகாரம் அவனுக்கு கொடுக்கப்பட்டதுனால, மோசேயுடைய ஆசீர்வாதத்தினால அவன் அங்கே யுத்தம் பண்ணி கொண்டே இருக்கிறான். எப்பொழுதெல்லாம் மோசேயுடைய கை உயர்ந்ததோ அப்பொழுதெல்லாம் யோசுவா வெற்றியை பெற்றுக்கொண்டே வருகிறான். கரங்களை தட்டி ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவ ஆவியினால் தேவனுடைய ஊழியக்காரனால் நிரப்பப்படும் பொழுது அவங்களுடைய வாழ்க்கையில என்ன உண்டு? வெற்றி மேல் வெற்றி. ஹல்லேலூயா. விசுவாசிங்க ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, வெற்றி மேல் வெற்றி, வெற்றி மேல் வெற்றி. ஆமென். கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் வெற்றியை பெற்றுக்கொண்டே இருக்க முடியும். அதுவரைக்கும் அந்த யோசுவாவை குறித்து அதிகமாக உள்ள, அதற்கு பிறகு மோசேக்கு பிறகு யோசுவா அநேக யுத்தங்களை மேற்கொள்ள வந்தது. அந்த இடங்களிலெல்லாம் தேவன் வெற்றியை கொடுத்தார். ஒரே ஒரு இடத்துல மாத்திரம் ஆயிப்பட்டணத்துல, அந்த ஆயிப்பட்டணமும் ஏன் தோற்றார்கள் என்று சொன்னால், தேவனுக்கு பிரியமில்லாத சாபத்தீடானவைகள் இஸ்ரவேலின் பாளையத்தில் அந்த இருந்தது நிமித்தமாக அந்த இடத்துல ஒரு தோல்வியை தழுவினார்கள். அப்பொழுதும் அந்த வேளையில யோசுவா தேவ சமூகத்தில் குப்புற விழுந்து கிடந்து தேவனிடத்தில் கேட்கும் பொழுது, நீ ஏன் இப்படி குப்புற விழுந்து கிடக்கிறாய், நீ போய் பாளையத்தில் இருக்கிற சாபத்தீடானதை நீ அகற்று என்று சொல்லும் பொழுது, ஆகான் என்றதான ஒரு மனிதன் தேவன் எதை எதை நீங்கள் வைத்துக் கொள்ளக்கூடாது என்று சொன்னாரோ அதை வைத்திருந்தது நிமித்தமாக, அந்த ஆகானின் காரியத்தின் நிமித்தமாகத்தான் அந்த இடத்துல தோல்வியை ஒழிய யோசுவாவின் நிமித்தமாக தோல்வி இல்லை. விசுவாசிங்கிற இல்லையா சொல்லுங்க. ஹல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு அப்படித்தான் காரியங்கள் நடைபெறுகின்றது. அப்போ நம்முடைய வாழ்க்கையில யோசுவாவை குறித்து ஆரோனை பார்த்தோம், பெசலேலை குறித்து பார்த்தோம், யோசுவா. இப்பொழுது நம்முடைய இந்த குறிப்பிட்ட வார்த்தையில் நம்ம வாசிக்கிறோம். சகரியாவின் புத்தகம் 4ஆம் அதிகாரம் 6வது வசனத்தில் ஜெருபாபேலை குறித்து பார்க்கிறோம். Zerubbabel, he was born in Babylon. Zerubbabel, பாபேல்னா என்ன? பாபிலோனுடைய மறுபெயர் பாபேல். ஆதியாகமத்தின் புத்தகத்தில் பார்த்திருக்கிறோம். இவன் செருபாபேல் என்பதான ஒரு மனிதன், தேவன் அவன் ஒரு யூதன், ஆனால் பாபிலோன்ல பிறந்ததுனால அவனுடைய பெயர் செருபாபேல். அப்போ இந்த செருபாபேலை குறித்து ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை தான், செருபாபேலே, இது உன்னுடைய வல்லமையினால் அல்ல, உன்னுடைய பலத்தினால் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று சொல்லி. ஹல்லேலூயா. என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று சொல்லி தேவன் சொல்லுகிறார். கர்த்தருடைய பிள்ளைகளை, நம்முடைய வாழ்க்கையில எதிர்ப்புகள் வருகின்றது. ஜெருபாபேலும் யோசுவா, எந்த யோசுவான்னு சொன்னா யோசதாக்கின் குமாரனாகிய யோசுவா, நூனின் குமாரனாகிய யோசுவா பற்றி தான் முந்தி படிச்சோம். இதற்கு முந்தி படிச்சது யாரு? நூனின் குமாரனாகிய யோசுவா. இந்த யோசுவா நான் சொல்லக்கூடியது பிரதான ஆசாரியனாகிய யோசுவா, யோசதாக்கின் குமாரனாகிய யோசுவா, அதுதான் இவன். இந்த யோசுவாவும் இந்த செருபாபேலும் தேவாலயத்தை கட்டுவதற்கு அவர்கள் முயற்சி பண்ண பொழுது செருபாபேலோட எஸ்ரா எல்லாரும் இருக்காங்க, இல்லைன்னு சொல்லல. ஆனா இவங்களுடைய ரெண்டு பேரையும் ஆகாய் தீர்க்கதரிசியில மறுபடியும் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அப்ப ஆகாயின் புத்தகத்துல நம்ம பார்க்கும் பொழுது 1வது அதிகாரம் 14வது வசனத்துல செருபாபேலிடத்துல தேவனுடைய ஆவி இருந்ததை பார்க்கிறோம். யோசதாக்கின் குமாரனாகிய யோசுவாவிடத்தில் தேவனுடைய ஆவி இருந்ததை நாம் பார்க்கிறோம். இந்த தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில தேவனுடைய ஆவி இருந்ததை நாம் மறுபடியும் ஆகாய் 2ஆம் அதிகாரம் 23வது வசனத்தை வாசிக்கும் பொழுது, என் ஊழியக்காரனே, நான் உன்னை சேர்த்து கொண்டு உன்னை முத்திரை மோதிரமாக வைப்பேன், நான் உன்னை தெரிந்து கொண்டேன் என்று தேவன் சொல்கிறதை பார்க்கிறோம். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. தேவனுடைய ஆவியினால் நிரப்பப்பட்ட தேவனுடைய பிள்ளைகளை குறித்து தேவன் சொல்லும் பொழுது, நான் உன்னை தெரிந்து கொண்டேன், நான் உன்னை அந்நாளிலே சேர்த்துக் கொள்ளுவேன், உன்னை முத்திரை மோதிரமாக வைப்பேன். அல்லேலூயா. முத்திரை மோதிரமாக வைப்பேன் என்று சொன்னால் என்ன? முத்திரை மோதிரத்துல செருபாபேல் பேர் போட்டிருக்கும் அப்படி இல்லைங்க. அதாவது ராஜா ஒரு சட்டத்தை பிறப்பித்தால் அந்த சட்டத்தை தன்னுடைய முத்திரை மோதிரத்தினாலே முத்திரையிடும் பொழுது அது சட்டம் உண்மையாகவே நிறைவேற்றப்படுகிறது. அப்போ செருபாபேல் சொல்கிற ஒவ்வொரு காரியத்தையும் சட்டமாக கர்த்தர் இயற்றுவதற்கு அவனை ஒரு முத்திரை மோதிரமாக, அதாவது செருபாபேல் சொன்னா காரியம் நடக்கும், செருபாபேல் சொன்னா சட்டம் நிறைவேறும், செருபாபேல் சொன்னா எல்லாமே மக்கள் கேட்க வேண்டும் என்றதான ஒரு நிலைமைக்கு செருபாபேலை கர்த்தர் உயர்த்த காரணம் என்ன? அவன் தேவனுடைய ஆவியினால் நிரப்பப்பட்டதுனால தான். கரங்களை தட்டி ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? இப்ப இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் இந்த செருபாபேலை போல ஆண்டவர் நம்மை பயன்படுத்தும் பொழுது எந்த எதிர்ப்பு வேண்டாலும் வரட்டும், தொபியா வரட்டும், சன்பல்லாத் வரட்டும், யார் வேண்டாலும் வரட்டும், ஆனா எல்லா அரபியனாகிய கோஷியும் வரட்டும், எல்லாரும் வந்தாலும் ஆண்டவர் உங்களை பயன்படுத்த முடியும். விசுவாசிக்கிறவங்க எத்தனை பேர் அவராலேயே சொல்லுங்க ஆமென். உங்களை பார்த்து எள்ளி நகையாடுவாங்க, உங்களுக்கு விரோதமாய் மொட்டை கடிதாசு எழுதுவாங்க. யார பாஸ்டர் சொல்றாரு? நான் எஸ்ராவை பத்தி சொல்றேன், யாரையும் பத்தி சொல்லல, வேதத்தை பத்தி சொல்றேன். வேதம் சரியா படித்தவங்களுக்கு அது தெரியும். கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவனுடைய பிள்ளைகள் செய்கிற பணியை நிறுத்தும்படிக்கு அவர்களை குறித்து கோள் சொன்னார்கள். அவர்களுக்கு விரோதமாக, ராஜாவுக்கு விரோதமாக இவர்கள் செய்கிறார்கள் என்று மொட்டை கடிதாசு எழுதினார்கள். யார் என்ன பண்ணினாலும் ஏற்ற வேளையில கர்த்தருடைய வார்த்தையை இவர்கள் ஏற்றுக்கொண்டதினால இவர்கள் தானே. 9வது வசனம் சொல்கிறது, இந்த செருபாபேலை குறித்து, அதாவது சகரியாவின் புத்தகம் 4ஆம் அதிகாரம் 9வது வசனத்தில் சொல்லும் பொழுது, செருபாபேலின் கைகளே அஸ்திபாரம் போட்டது, அவன் கைகளே இதை முடித்து தீர்க்கும். விசுவாசிக்கிறவர்களா சொல்லுங்க. உங்களை கொண்டு கர்த்தர் தொடங்கின காரியம் கர்த்தர் நிச்சயமாய் நிறைவேற்றுவார். இடையில விட்டுட்டு போறது கர்த்தருடைய சித்தம் அல்ல. விசுவாசிக்கிறவர்களா சொல்லுங்க. அநேக வேளைகளில நம்ம இடையில விட்டுட்டு போறோம்னா அது கர்த்தருடைய சித்தம் இல்ல. கர்த்தர் சொல்லுகிறார், இந்த ஆலயத்திற்கு செருபாபேலின் கைகள் தான் அஸ்திபாரம் போட்டது, அந்த கைகளே இதை முடித்து தீர்க்கும். விசுவாசிக்கிறவர்களா சொல்லுங்க. அப்ப இன்றைக்கு கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்ம போட்ட திட்டத்தை நாம் நிறைவேற்றி முடிப்பதற்கு தேவ ஆவியானவர் நமக்கு தேவை. ஹல்லேலூயா. ஏன்னா நம்ம தேவ ஆவியானுடைய வழிநடத்துதலின்படி நடத்தாவிட்டால் இடையில விட்டுட்டு ஓடிடுவோம். காரணம், சாத்தான் வருவான், நம்மளை தொந்தரவு பண்ணுவான், எதிர்ப்பு பேசுவான், நமக்கு எதிரான காரியங்களை செய்வான். ஆனா உண்மையான ஆவியானவர் நடத்தினார் என்றால் அது நிலைச்சிருக்கும். ஒரு ஆளையா சொல்லுங்க. அப்போஸ்தலர்கள் நாட்களில அப்போஸ்தலர் இதை தான் பார்த்தாங்க. அவன் வந்தான், தெயூதாஸ் வந்தான். என்ன சொன்னான்? எல்லாரையும் தன் பக்கமாக இழுத்து கொண்டான். எல்லா சீஷர்கள் சொன்னாங்க, இது கர்த்தரால் உண்டானது என்றால் அது இருக்கும், இல்லைன்னா இது இடையிலேயே போயிரும். அப்படிதான் எல்லாரும் சேர்ந்து செத்து போயிட்டாங்க. ஹல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவருடைய ஆவியினால் நடத்தப்படுகிற ஊழியம் நிலைத்து நிற்கும். விசுவாசிகள் சொல்லுங்க. எவ்வளவு பெரிய கொம்பன் வரட்டும், எவ்வளவு பெரிய கோலியாத்து வரட்டும், எவ்வளவு பெரிய கில்லாடி வரட்டும், ஆனா ஆண்டவருடைய ஊழியத்தை தடை செய்வதற்கு எந்த மனுஷனாலும் முடியாது. விசுவாசிகள் சொல்லுங்க. தேவ ஆவியினால் நடத்தப்படுகிற தேவனுடைய ஊழியம் நிலைத்து நிற்கும். விசுவாசிகள் இல்லையா சொல்லுங்க. ஹல்லேலூயா. கொஞ்சம் சந்தோஷமா ஒரு அல்லேலூயா சொல்லுவோமே. ஹல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்க அதை அறிந்து கொள்ள வேண்டும். நம்ம இன்றையோட இன்றைக்கு முடித்துக் கொள்வோம். தொடர்ச்சி நிறைய இருக்குது. ஆமீன். இயேசு கிறிஸ்துடைய வாழ்க்கையில, பவுலுடைய வாழ்க்கையில, அப்போஸ்தலருடைய வாழ்க்கையில எப்போ ஆண்டவர் அவர்களை பயன்படுத்தினார், எப்படி பயன்படுத்தினார் என்பதை குறித்து பேசிக்கொண்டே போகலாம். ஆனால் இன்றைக்கு நிறைய நமக்கு காரியங்கள் இருக்கிறதுனால நாம் இதை நிறைவேற்றிக்கொள்வோம். நாம் கண்களை மூடி ஜெபிக்க போகிறோம். எல்லாரும் நம்ம ஒப்பு கொடுப்போமா? எல்லாரும் எழும்பி நிற்கலாமா? தேவனுடைய பிள்ளைகள். ஓ ரபா சந்த ரபா ரபா தீபா ரபா சந்த ரிபிகா பலா ரபா. ஹல்லேலூயா. ரபா தீபா ரபா சந்த ரபா. ஆண்டவருடைய கரங்களை ஒப்பு கொடுப்போம். பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலேயே ஆகும் என்று சொல்லி ஆண்டவர் சொன்னார். கர்த்தருடைய பிள்ளைகளே, உலக பிரகாரமான காரியங்களை செய்வதற்கு நாம் எப்படி முற்படுகிறோம், எவ்வளவு நேரம் செலவு பண்ணுகிறோம், எவ்வளவு திறமையாக செய்ய நம்ம முற்படும். அதே சமயத்தில் ஆண்டவருக்காக நம்ம செய்கிறோமா? என்னை தருகிறேன், தருகிறேன் உம் கரத்தில், என்னை படைக்கிறேன், படைக்கிறேன் உம் பாதத்தில், என்னை தருகிறேன், தருகிறேன் உம் கரத்தில், என்னை படைக்கிறேன், படைக்கிறேன் உம் பாதத்தில். உருவாக்குமே என்னை, உருவாக்குமே, உருவாக்குமே என்னை, உருவாக்குமே. குயவனே உம் கையில் களிமண்ணா உடைத்து உருவாக்கும். எல்லாரும்
குயவனே உம் கையில் களிமண்ணா உடைத்து
எல்லாரும் சேர்ந்து பாடுவோம். களிமண்ணா உடைத்து உருவாக்கும்.
என் சித்தமல்ல
உம் சித்தம் நாதா தருகிறேன் உம் கையிலே. எல்லாரும் பாடுவோமே. என் சித்தமல்ல உம் சித்தம் நாதா தருகிறேன் உம் கையிலே. என்னை தருகிறேன், தருகிறேன் உம் கரத்தில், என்னை படைக்கிறேன், படைக்கிறேன் உம் பாதத்தில், என்னை தருகிறேன், தருகிறேன் உம் கரத்தில், என்னை படைக்கிறேன், படைக்கிறேன் உம் பாதத்தில். உருவாக்குமே என்னை, உருவாக்குமே, உருவாக்குமே என்னை, உருவாக்குமே. உம் சேவைக்காய் என்னை தருகிறேன், வணைந்திடும் உம் சித்தம் போல். உம் சேவைக்காய் என்னை தருகிறேன், வணைந்திடும் உம் சித்தம் போல். உம் சித்தம் செய்திடவே, உம் சத்தம் கேட்டிடவே, உம் சித்தம் செய்திடவே, உம் சத்தம் கேட்டிடவே, உருவாக்குமே என்னை, உருவாக்குமே, உருவாக்குமே என்னை, உருவாக்குமே.
என்னை தருகிறேன், தருகிறேன், உம் கரத்தில் என்னை படைக்கிறேன், படைக்கிறேன், உம் பாதத்தில் என்னை தருகிறேன், தருகிறேன், உம் கரத்தில் என்னை படைக்கிறேன், படைக்கிறேன், உம் பாதத்தில். உருவாக்குமே என்னை, உருவாக்குமே, உருவாக்குமே என்னை, உருவாக்குமே. முடிந்தவங்க முழங்கால் படியிடலாமா? நேரலையில் பார்க்கிறவங்க எங்க இருந்தாலும் நம்மை நாமே ஒப்பு கொடுப்போம். தேவன் நம்மை உருவாக்கும் பொழுது அவருக்கு பிரியமுள்ள பாத்திரமாக, கனமான பாத்திரமாக, பயனுள்ள பாத்திரமாக. 2 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தில் எஜமானுக்கு பிரயோஜனமுள்ள பாத்திரமாக நம்மை பயன்படுத்த வேண்டும். நீங்க ஊழியத்தில் பயன்படுத்தப்படும் பொழுது கர்த்தர் உங்களை உங்கள் வேலை ஸ்தலத்தில் உயர்த்துவார். ஹல்லேலூயா. விசுவாசிகள் அல்லேலூயா சொல்லுங்க. தானியேல் தேவனிடத்தில் ஜெபம் பண்ணினான். தடைகள் மத்தியிலே 3 வேளை ஜெபம் பண்ணினான். கர்த்தர் அவனை உயர்த்தினார். விசுவாசிகள் அல்லேலூயா சொல்லுங்க. யோசேப்பு தேவனோடு கூட தேவ ஆவியினால் நிரப்பப்பட்டிருந்தான். தேவன் யோசேப்பை உயர்த்தினார். நீங்கள் தேவனுடைய ஊழியத்தில் பங்கு பெறும் பொழுது, தேவனுடைய ஊழியத்திற்காக நீங்கள் உங்கள் நேரத்தையும் உங்களுடைய மூளையையும் உங்களுடைய ஞானத்தையும் பயன்படுத்தும் பொழுது தேவன் உங்களை உங்கள் வேலை ஸ்தலத்தில் அநேகருக்கு அதிகாரியாக வைப்பார். உயிருள்ள சாட்சிகள் இந்த சபையில இருக்கு. கரங்களை தட்டி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. தேவனுடைய ஊழியத்தில் பயன்படுகிறவர்கள், தேவனுடைய ஊழியத்தை தலையில சுமந்து செய்கிறவங்க, அல்லேலூயா, மாநிலங்களுக்கு அதிகாரிகளாக இருக்கிறாங்க. ஒரு ரப தீபா ரப சந்துரி பிக்கபல ரப தீபால ரபா ஓர் யால பூதிபால ரபா. எல்லா spirit of discouragement I break it in the power of the Lord Jesus Christ of Nazareth. மன உளைச்சல்களை, சோர்வுகளை கொண்டு வருகிற எல்லா ஆவிகளையும் இயேசுவின் நாமத்தில் உடைக்கிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவனுடைய ஊழியத்தில் நீங்கள் எவ்வளவு நேரம், எவ்வளவு அதிகமாக நீங்கள் தேவனுக்காக செலவு பண்ணுகிறீங்களோ அந்த சமயத்தை கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில கூட்டி கொடுப்பார். விசுவாசிகள் அல்லேலூயா சொல்லுங்க. சகோதரிகள் வீட்டில் இருக்கிறவங்க அல்லேலூயா சும்மா அல்லேலூயா சோசியல் மீடியாவில் அல்லேலூயா போஸ்ட் பண்றதும் ரிப்ளை பண்றதும் அதுல இருக்கிற காரியங்களை எல்லாவற்றையும் செய்து கொண்டு இருக்கிறவங்க ஆண்டவருக்காக நான் பயன்படுத்த வேண்டும் என்று ஒப்பு கொடுங்க. ஒரு ரீபா தீமா ராபா சந்து ராபா ரீ பாபா. இது தேவன் போட்ட பாரம்.
இந்த செய்தி தேவன் இந்த நாளிலே என்னிடத்தில் பேசும்படியாக சொன்னதுனால பேசுகிறேன். ஓ ரீபா தீபா ராபா சந்துராபா ரிபிகா பாலா ராபா பாபா. கர்த்தருடைய பிள்ளைகள் இந்த இடத்துல, இந்த சபையில தேவனுடைய ஊழியத்தை அவர்கள் அல்லேலூயா உயிரை கொடுத்து செய்கிறவங்க. அவர்களை கர்த்தர் அநேக மாநிலங்களுக்கு அதிகாரியா வச்சிருக்காருங்க. ஒரு அலுவலகத்துல மாத்திரமல்ல, பல மாநிலங்களில பல அதிகாரிகளுக்கு அதிகாரிகளாக வச்சிருக்காருங்க. அவங்களுக்காக நான் கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கு நீங்களும் அப்படிப்பட்டதான உண்மை உள்ளவர்களாக, உத்தமை உள்ளவர்களாக, விவேக இருதயம் உள்ளவர்களாக இருந்தா இன்னொருத்தவங்களுக்கு நீங்க வேலை செய்ய வேண்டாம், அடிமையா இருக்க வேண்டாம். உங்களுக்கு வேலை செய்ய உங்களை அதிகாரப்படுத்துவார். அநேக மக்களுக்கு உங்களை அதிகாரப்படுத்துவார். யோசுவாவை கர்த்தர் எப்படி உண்மை உள்ளவன் என்று கண்டு அந்த மோசேக்கு அடுத்த அதிகாரியாக உயர்த்தினாரோ, ஒரு தளபதியாக உயர்த்தினாரோ, உங்களை உயர்த்த அவர் வல்லவர். ஹல்லேலூயா. ஒப்பு கொடுத்து பார்க்கலாமா? உம் சேவைக்காய் என்னை தருகிறேன், வணைந்திடும் உம் சித்தம் போல். உம் சேவைக்காய் என்னை தருகிறேன், வணைந்திடும் உம் சித்தம் போல். உம் சித்தம் செய்திடவே, உம் சத்தம் கேட்டிடவே, உம் சித்தம் செய்திடவே, உம் சத்தம் கேட்டிடவே, உருவாக்குமே என்னை, உருவாக்குமே, உருவாக்குமே என்னை, உருவாக்குமே. என்னை தருகிறேன், தருகிறேன், உம் கரத்தில் என்னை படைக்கிறேன், படைக்கிறேன், என் பாதத்தில் என்னை தருகிறேன், தருகிறேன், உம் கரத்தில் என்னை படைக்கிறேன், படைக்கிறேன், உம் பாதத்தில். உருவாக்குமே என்னை, உருவாக்குமே, உருவாக்குமே என்னை, உருவாக்குமே.
பிதாவே, உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், குற்றங்கள் குறைவுகளை மன்னியும், உமக்கென்று எழுந்து பிரகாசிக்க உதவி செய்தருளும். எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். பெரிய காரியங்களை செய்தருளும், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும், அடியார்களை ஏற்றுக்கொள்ளும், அங்கீகரித்தருளும், ஆசீர்வதித்தருளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமேன்.
அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகள் வாழ்க்கையிலும் பரிசுத்த ஆவியானவர் இருந்ததுனால கர்த்தர் அவர்களை கொண்டு எவ்வளவு அருமையாக பெரிய காரியங்களை, பலத்த காரியங்களை செய்தார் என்று நாம் தியானித்தோம். நிச்சயமாக உங்களுக்கு அது பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று கர்த்தருக்குள் நம்புகிறேன். உங்களால முடியாதுதான், ஆனால் தேவனால் எல்லாம் கூடும். பரிசுத்த ஆவியினாலேயே ஆகும். அவர் உங்களை பலப்படுத்துவார், உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய பிள்ளைகளாகிய நாங்கள் யோசுவாவை போல உம்முடைய வார்த்தையில் சொல்லப்பட்டபடியே யுத்தங்களை நாங்கள் எதிர்கொள்ள எங்களுக்கு கிருபை தாரும். அதே போல கர்த்தாவே, செருபாபேலை போல உம்முடைய ஆலயத்தை கட்டுகிற பணியில நாங்கள் சோர்ந்து போகாதபடிக்கு தொடர்ந்து செயல்பட கர்த்தாவே எங்களுக்கு உதவி செய்திடணும். எல்லா நன்மைகளினாலும் திருப்திப்படுத்தும், தீமைகளுக்கு விலக்கி காத்துக்கொள்ளும், அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.